நம்ம ஒரு பிளான் வச்சுட்டு ஆண்டவருக்கு நம்ம என்ன செய்ய முடியாது, பயன்பட முடியாது. நம்ம பிளானை எடுத்துட்டு கர்த்தர் பிளானுக்கு யார் விட்டு கொடுக்கிறாங்களோ அவர்களை தான் கர்த்தர் பயன்படுத்துகிறார். சீசர்கள் அப்படின்னாலே நீங்க லூக்கா எழுதின சுவிசேஷம் 14:27 வாசித்தீங்கன்னா, தன் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு சீசனா இருக்க மாட்டான். வாசிங்க லூக்கா 14:27.
தன் சிலுவை சுமந்து கொண்டு எனக்கு பின் செல்லாதவன் எனக்கு சீஷனாய் இருக்க மாட்டான்.
தன் சிலுவையை சுமந்து கொண்டு அப்ப சீசனை கர்த்தர் யார் சொல்றாருன்னா, நான் ஒரு சிலுவை கொடுத்திருக்கிறேன், அந்த சிலுவையை சுமந்து கொண்டு அவன் எனக்கு பின்னாடி வந்தாதான் யார் அவன் சீசன். அப்ப யாரை கர்த்தர் பயன்படுத்துகிறார், யார் கர்த்தருக்கு பயன்படுகிறார்கள் அப்படின்னா, தங்கள் சுய விருப்பத்தை சிலுவையிலே அறைந்தவர்கள். தேவன் எப்பொழுதுமே ரட்சிக்கப்பட்ட நம்மிடம் எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னா, நாம அவர் விருப்பத்தை செய்யணும்னு. நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கட்டும், நம்முடைய குடும்ப விஷயமா இருக்கட்டும், நல்லா புரிந்து கொள்ளுங்க. நம்ம நிறைய நேரங்களை எங்க தவறு பண்ணிடுறோம் அப்படின்னா, சுய விருப்பம். ஒரு வேலையா இருக்கட்டும், ஒரு தொழிலா இருக்கட்டும், ஊழியமா இருக்கட்டும், குடும்ப காரியம், தனிப்பட்ட வாழ்க்கை எல்லாவற்றிலையும் நம்ம சித்தம், நம்ம விருப்பம், நம்ம எண்ணங்கள் தான் பிரதானமா வைத்து ஓடுறோம். அதனாலதான் நிறைய நேரங்கள்ல நம்ம வாழ்க்கை கர்த்தருக்கு பிரயோஜனப்படுவதற்கு பதிலாக கர்த்தர் நாம தூஷிக்கப்படுவதற்கும், அநேகர் ரட்சிக்கப்படுவதற்கு பதிலாக நம்முடைய ஜீவியம் அநேகர் இடறி போவதற்கும் காரணமாய் மாறுவதற்கு என்ன காரணம்னா, தேவ சித்தத்தை நிறைவேற்றுறதில்லை, நம்ம சுய விருப்பம். சீசல் அப்படி இல்லைங்க. நீர் என்ன சொல்லுகிறீர், நாங்க ஆயத்தம் பண்ணுவதற்கு எங்க நீங்க ஆயத்தம் விரும்புகிறீர், நீங்க சொல்லுங்க, நாங்க அப்படியே என்ன செய்தறோம், செய்யறோம். இவங்க ஒண்ணும் தெரியாத சீசர் அல்ல. இவங்க வருஷா வருஷம் பஸ்கா பண்டிகை கொண்டாடினவர்கள். பஸ்கா பண்டிகை எப்படி ஆயத்தப்படுத்தணும், எங்க ஆயத்தப்படுத்தணும், எல்லா நுணுக்கங்களையும் அறிந்தவர்கள். ஆனாலும் தன்னுடைய அனுபவம், தங்களுடைய எண்ணம், தங்களுடைய விருப்பம் எல்லாவற்றையும் மூட்டை கட்டிட்டு, ஆண்டவரே நீர் சொல்லும், நான் அதை செய்கிறேன். அல்லேலூயா. இதுதான் உண்மையான ரட்சிப்பின் வாழ்க்கையே. பஸ்கா பண்டிகை என்பது ரட்சிப்பின் அடையாளம். ரட்சிக்கப்பட்ட ஜனம் புளிப்பில்லாதலாய் வாழணுங்கிறதுக்கு எதை குறிக்குதுன்னா, முதல் எபேசியர்கள் நிருபத்துல 2ஆம் அதிகாரம் முதல் 3 வசனத்தை குறிச்சுக்கோங்க. நம்ம சீக்கிரமா முடிக்கணும். அதனால எபேசியர் 2 அதிகாரம் முதல் 3 வசனத்தை குறிச்சுக்கிட்டீங்கன்னா, அங்க வேதம் சொல்லுகிறது, நம்ம ரட்சிக்கப்படும் முன்பதாக மனம் போன போக்கிலே வாழ்ந்தோமா? எப்படி வாழ்ந்தோமா? மாம்சம் விரும்பினதை செய்தோம். ஆமாவா இல்லைங்களா? இன்னைக்கு உலக ஜனங்களை பாருங்க, நம்ம பார்வைக்கு தப்புன்னு தெரியும். ஏப்பா தம்பி இது தப்பு தானே அப்படின்னா, ஏங்க உங்க ஜோலியை பாருங்க, தப்பு சரி எனக்கு தெரியும் சொல்றாங்களா இல்லைங்களா? அல்லேலூயா. நீ சொல்ற பார்த்தா ரட்சிக்கப்படாத இல்லை பாஸ்டர், ரட்சிக்கப்பட்டதே அப்படிதான் சொல்லுது.
எல்லாம் எனக்கு தெரியும். நம்ம பார்வைக்கு தப்புங்கிறது அவங்களுக்கு எப்படி இருக்குது? என் மனசுக்கு சரின்னு படுது. ரட்சிக்கப்படாத வாழ்க்கை எப்படின்னா, மனம் போன என் விருப்பம், என் ஆசை, இது ரட்சிக்கப்படாதவருடைய அடையாளம். ரட்சிக்கப்பட்டவங்க எப்படி வாழணுமா? 1 கொரிந்தியர் 6 அதிகாரம் 19-20 வாசிங்க. உங்கள் சரீரமானது ம் ம்
நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா?
ம் ம் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்றும் அறியீர்களா?
கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே.
கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்களே.
ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள்.
ம் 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 நாம் எல்லாரும் என்ன பண்ணப்பட்டிருக்கிறோமா? கிரயத்துக்கு விலைக்கு வாங்கப்பட்டிருக்கிறோம். என்ன விலை? இயேசுவோட ரத்தத்தை விலை கொடுத்து உங்களை என்னை விலைக்கு வாங்கியிருக்கிறார். விலைக்கு வாங்கப்பட்ட நாம யாரா? 19 வசனம் சொல்கிறது, நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்று. அப்படின்னு என்ன அர்த்தம்? என் வாழ்க்கை என் கையில அப்படின்னு உலகம் சொல்லுது. நாம அப்படி இல்லையா? இது என் வாழ்க்கை, என் ஃபியூச்சர், என் காரியம், என் வேலை, என் படிப்பு, நான் முடிவு பண்ணுவேன். ஆண்டவர் சொல்றார், நீ உன்னோட சொந்தமானவன் அல்ல, தேவனுக்கு சொந்தமாயிருக்கிற உன் சரீரத்தினாலும் ஆவியினாலும். நம்ம சரீரமா ஆவி யாருக்கு சொந்தமா? யாருக்குங்க சொந்தம்? தேவனுக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இந்த சரீரத்தை இஷ்டம் போல கரைப்படுத்த நமக்கு என்ன இல்லை? அதிகாரம் இல்லை. ஆவின்னு சொல்லும் பொழுது நம்முடைய சுய விருப்பம், எண்ணம், சிந்தை, இது எல்லாமே என் மனசு விரும்புது, என் ஆசை, நான் திட்டம் போடுறேன், நான் பிளான் பண்ணிட்டேன். ஆன்னு சொல்ல இல்ல, உன் சரீரத்தினாலும் ஆவியினாலையும் நீ யாரை மகிமைப்படுத்தணும்? தேவனை மகிமைப்படுத்தணும். அதான் ரட்சிப்பின் வாழ்க்கை. இப்படிப்பட்டவருடைய வாழ்க்கையை கொண்டு தான் கர்த்தர் அநேகரை தன் பக்கம் இழுக்கிறார். நல்ல கவனிங்க, உங்களை என்னையும் பார்க்கிற உலகம் இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். வாலிப பிள்ளை, ஒரு ரட்சிக்கப்பட்ட வாலிப பிள்ளை இருக்குதுன்னா, ரட்சிக்கப்பட்ட ஒரு வாலிப பிள்ளையை பார்க்கிற உலக பிரகாரமாய் வாழ்ற ஒரு வாலிப பிள்ளை மனம் திரும்பணும். அது பேர் தான் ரட்சிப்பின் வாழ்க்கை. ரட்சிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தை பார்த்து ஏனோதானன் வாழ்கிற ஒரு குடும்பம் கர்த்தருக்குள் வரணும். அதான் ரட்சிக்கப்பட்ட குடும்பம். அதுக்குதான் தேவன் நம்மை வைத்திருக்கிறார். நீங்க வேலை செய்யற இடத்துல உங்க நடக்கையை பார்த்து கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுகிற ஜனங்களாய் மக்கள் மாறணும். அதுக்குதான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். நம்மால ஏன் அந்த மாற்றத்தை உண்டாக்க முடியலன்னா, நாம எப்பவுமே நம்ம மனசு விரும்புறதையே செய்துட்டு இருக்கிறோம். ஆண்டவர் விரும்புறது எனக்கு சித்தமானதை செய். நமக்கு எது விருப்பமோ அதை முக்கியப்படுத்தாம, தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கட்டும், குடும்ப காரியமா இருக்கட்டும், ஊழியமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், நமக்கு சொந்த விருப்பம் இருக்கக்கூடாதுன்னு இல்லை. ஆனா அதை முக்கியப்படுத்தி அதற்காகவே நீ ஓடாம, ஆண்டவரே என் விருப்பம் இல்லப்பா, என் வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு நீங்க விரும்புறீங்க, உங்க வார்த்தையெல்லாம் என்னோட நீங்க என்ன பேசுனீங்க, என் குடும்பம் எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்கிறீங்க, அப்படி செய்யவே என்ன அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி 100க்கு 100 கர்த்தருடைய வார்த்தைக்கும் கர்த்தர் நமக்கு போதிக்கிற சத்தியத்துக்கும் தேவனுடைய விருப்பத்துக்கும் யாரெல்லாம் தன்னை விட்டுக் கொடுக்கிறார்களோ, ஒருவேளை அவர்களுடைய உண்மையான ஜீவியத்தினால் அநேகர் ரட்சிக்கப்படுவதை அவர்கள் அறியாமல் இருக்கலாம். ஆனா கர்த்தர் அவர்களை பயன்படுத்திக் கொண்டே இருப்பார். அல்லேலூயா.